Okay, time start now. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சுவாமி துணையோடு மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேடியா, ஐயன் பள்ளத்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு கூட்டு வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா, ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
நாளைக்கு வர்றாரு ஒன்பது வீரர்களா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதற்கு பதினெட்டு கைகளா,
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதற்கு ஒன்பது வீரனா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
பல்லவெளி ஊட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, உன்னை சுற்றி
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் வெளுத்து திணறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
முந்தைய சுற்று வெற்றி பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரங்குழு வீரர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக
வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பிரைஸ் கொடுத்து விடுங்க.
கூட்டத்தில் சேர விடாங்க. ஆகியனே மருந்து கொடுத்து விட்டுருக்கோம். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் அமைச்சர் பெருமகனார் நாளூர் நாடு தமவாக்கி மண்ணீர் மைந்தர் திரு பாஸ்கரன் அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகரை சேர்ந்த அண்ணன் மோசஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்கரங்குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரம்மா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் அமைச்சர் பெருமகனார் நாலு பாஸ்கரன் அம்பலம் அவர்கள் சார்பாக இணைத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நானூறு நாடு இலுப்பக்குடி ஏ ஏ கே சரவணன் நினைவாக வடமாடு புகழ் ஆதி காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அறுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் அன்பு சகோதரர் மோசஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு இலுப்பக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுக்கூட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது உடைக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்தும் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
என்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகள் வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேச அவரது வேட்டையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்புவதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கார்த்திக் வழங்கும் அதிரடி பாய்ஸினுடைய நடன நாட்டியத்தினுடைய அன்பு சகோதரி பி எஸ் கஸ்தூரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள டி எஸ் முத்துவேல் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை சீமை கார்த்திக் அதிரடி பாய்ஸினுடைய நம்பிக்கை நடன நாட்டிய நாயகி அன்பு சகோதரி பி எஸ் கஸ்தூரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அப்ப ஸ்டேஜுக்கு ஏத்திருங்க, ஸ்டேஜுக்கு ஏத்திருங்க, வந்துருங்க. அப்ப
பி எஸ் கஸ்தூரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மேடைக்கு வந்துருங்க, விழா மேடைக்கு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கார்த்திக் அதிரடி பாய்ஸ் உடனாட்டிய நாயகி சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கஸ்தூரிகளுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அப்ப வரைக்குங்க. அப்ப
அவர்கள் இணைந்து வருகை புரிந்துள்ள பி எஸ் முத்துவேல் அவர்களை விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள வழக்கறிஞர் அண்ணன் அன்பரசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அரசனூர் அன்பரசன் வழக்கறிஞர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அப்ப அப்படியே ஸ்டேஜுக்கு மேல ஏறிங்க.
அண்ணே முன்னாடி நிக்கிற ஓரமா வந்துருங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க.
கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் அன்பரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சிவகங்கை மாவட்டம் நாடு தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வேலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி
பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காலை துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சேர்ல உட்கார்ந்திருக்கான். அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடர் வேணியா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள சிவகங்கை மாவட்டம் நாலு அன்பு அண்ணன் அன்பரசன் அவர்கள் சார்பாக விழா குழுவினருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கியுள்ளார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றாது.
லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, மேனியா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடன மங்கை நாட்டிய தாரகை P S Karthik, P S Kasthuri ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிளாதரி மதயானை குழுவினருடைய முன்னாள் மாடுபிடி வீரர் குமார் அவர்களது அவர்களது சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை சீமை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள நடனமங்கை நாட்டிய தாரகை அன்பு சகோதரி பி எஸ் கஸ்தூரி அவர்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கியுள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பி எஸ் கார்த்திக் அதிரடி பாய்ஸ் நம்பிக்கை நடன நாயகி பி எஸ் கஸ்தூரி சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டனத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் கோட்டூர் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பூவந்தி காவல் நிலையத்தினுடைய சார்பு ஆய்வாளர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு மாவீரன் மருது நினைவாக விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி
பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்டம் பூவந்தி காவல் நிலையத்துடைய சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையின் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்,
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் நடன மங்கை நாட்டிய தாரகை பி எஸ் கஸ்தூரி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
தேனி மாவட்டம் கோட்டூர் நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு படைப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைவேக்கு ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு நின்றால
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது,
இலுப்பக்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
நாளூர் நாட்டிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கஸ்தூரி சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் கோட்டூர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடனமங்கை நாட்டிய தாரகை நாட்டிய பேரொளி இளைஞர் எழுச்சி நாயகி கனவுக்கனி பி எஸ் கஸ்தூரி சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்கள்.
டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பீரோ வழங்கி சிறப்பிக்க இருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர் நாச்சாமை குரூப் சார்பாக ஒரு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கொம்பன் காளையினுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட ஆட்டா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பு இதற்காக வருகை புரிந்த மருதிப்பட்டி கொம்பன் காலை உரிமையாளர் அண்ணன் சரவணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பரிசினை பெற்று செல்லவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு.